Welcome to Divine Stories. நம்ம எல்லாருக்குமே ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் காதலிச்சது ரொம்ப நல்லா தெரியும். அண்ணனும் நோக்கினாள் அவளும் நோக்கினாள்னு நிறைய கேள்விப்பட்டிருப்போம். அவங்க ரெண்டு பேரோட காதல் ரொம்ப இதமானது, ரம்யமானது. அதே மாதிரி நம்ம எல்லாருக்கும் தெரியாத மறைக்கப்பட்ட ஒரு காதல் கதை இருக்குது. அது வேறு யாரோடதும் இல்லை, ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியோட தம்பியான லக்ஷ்மணனும் ஊர்மிளா தேவியும் காதல் பண்ண கதை தான் அது. லக்ஷ்மணன் குருகுலத்திலிருந்து வரும்போது தினமும் லக்ஷ்மணனோட தரிசனத்துக்காக ஊர்மிளா தேவி காத்து கிடந்தாள். சில நாட்களுக்கு அப்புறமா ரெண்டு பேரும் கொஞ்சம் கொஞ்சமாக பழக ஆரம்பிச்சு ஊர்மிளா தேவி தன்னை லக்ஷ்மணனோட மனைவியாவே நினைச்சு வாழ ஆரம்பிச்சிட்டாங்க. அவங்க தன்னோட வாழ்க்கையே லக்ஷ்மணனுக்காக அர்ப்பணிக்கணுங்கிறத உறுதியாக இருந்தாங்க. தினமும் லக்ஷ்மணன் தனக்கு தாலி கட்டியிருக்கிறது மாதிரி அவங்களாவே அனுமானிச்சுட்டு லக்ஷ்மணனை கணவனாவே மானசீகமாக ஏற்றுக்கிட்டு வாழ ஆரம்பித்தாங்க. இது இப்படி இருக்கும்போது என்ன ஆச்சுன்னா, கைகேயி வாங்கின வரத்தால் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் காட்டுக்கு செல்ல வேண்டிய நிலைமை வந்துச்சு. அப்படி இருக்கும்போது லக்ஷ்மணனும் தானும் ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி கூட சேர்ந்தே போவேன் அப்படின்னு சொல்லி சொன்னது உங்கள் எல்லாருக்கும் ஏற்கனவே தெரிஞ்ச கதை தான். ஆனால் நம்ம எல்லாருக்கும் தெரியாத ஒரு கதை இருக்குது. அது என்னன்னா, ஊர்மிளா தேவியும் லக்ஷ்மணனோட சேர்ந்து போகணுன்னு ரொம்ப ஆசைப்பட்டாங்க. ஆனால் லக்ஷ்மணன் என்ன சொன்னாருன்னா, உன்னை நான் கூட்டிகிட்டு போனேன்னா நீ என்னோட பொறுப்பாயிடுவ, நான் உன்னை கண்ணும் கருத்துமாக பாதுகாக்கணும். ஆனால் நான் என் அண்ணனையும் அண்ணியும் பாதுகாக்கிறதுக்காக, அவங்களோட பாதுகாப்புக்காக அவங்க கூட நான் துணைக்கு போகிறேன். உன்னை நான் கூட்டிகிட்டு போய் உன்னை பாதுகாக்க முடியாமல் போயிடுச்சுன்னா அது மிகப்பெரிய குற்றமாய் போயிடும். அதனால நீ இங்கே இருந்து என்னோட தாயையும் தந்தையையும் நீ கவனிச்சுக்கோ, அதுதான் நீ எனக்கு செய்கிற பெரிய உதவியாக இருக்கும் அப்படின்னு சொன்னாங்க. அந்த காலத்துலலாம் கணவன் கிழிச்ச கோட்டை கூட மனைவிமார் தாண்ட மாட்டாங்க. அவங்க இருவருக்கும் திருமணம் ஆகலைன்னா கூட ஊர்மிளா தேவி லக்ஷ்மணனை தன்னுடைய கணவனாவே நினைச்சதுனால அவரோட வார்த்தைகளை அப்படியே ஏற்றுக்கிட்டு அவரோட தாயையும் தந்தையும் தன்னோட தாய் தந்தை மாதிரி கவனிக்கணும்னு அவங்க இங்கேயே இருந்துட்டாங்க. லக்ஷ்மணன் கூட போகலை. அங்கே போனதுக்கப்புறம் என்னன்னா, முத நாள் இரவு ராமச்சந்திரமூர்த்தியும் சீதாதேவியும் நல்லா தூங்கிட்டு இருந்தாங்க. தூங்கும்போது லக்ஷ்மணன் என்ன பண்ணாருன்னா, அவங்க கிட்டேயே காவலுக்கு உட்கார்ந்துருந்தாரு. தூங்கவே இல்லை. இரவு முழுவதும் அவர் முழிச்சுக்கிட்டே இருந்தார். இதை பார்த்த நித்திரா தேவிக்கு ஒரு சந்தேகம், எப்படி இரவு முழுவதும் இவ்வளவு தூரம் ஒரு கொஞ்சம் கூட ஒரு தூக்க கலக்கம் கூட இல்லாமல் எப்படி ஒருவரால் முழிச்சிருக்க முடியும் அப்படின்னு. அந்த சந்தேகத்தை லக்ஷ்மணன் கிட்டேயே கேட்டு நம்ம தெரிஞ்சுக்குவோம் அப்படின்னு சொல்லி லக்ஷ்மணன் முன்னாடி தோன்றினாங்க. தோன்றி கேட்டாங்க, எப்படி உனக்கு இவ்வளோ தூரம் தூக்கம் வராமல் இருந்தது லக்ஷ்மணா அப்படின்னு கேட்டும்போது லக்ஷ்மணன் சொன்னார், என்னுடைய அண்ணனையும் அண்ணியும் பாதுகாக்க வேண்டியது என்னோட கடமை, அதனால எனக்கு கண்டிப்பாக தூக்கம் வராது, அவங்கள பாதுகாக்கிறதுக்காக தான் நான் முழிச்சுக்கிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாங்க. சொன்ன உடனே நித்ரா தேவி கேட்டாங்க, இப்படி எத்தனை நாளைக்கு உங்களால் முழிச்சுக்கிட்டே இருக்க முடியும்?
கண்டிப்பாக ஒரு நாள் நீங்கள் தூங்கி தான் ஆகணும். ஏன்னா மனிதனோட உடம்பு தூக்கம் இல்லைன்னா அதோட மற்ற ஆர்கன்ஸ் எல்லாம் ஒழுங்காக வேலை பார்க்காது. அதனால கண்டிப்பாக தூங்கி தான் ஆகணும். நீங்கள் என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லிட்டு நித்ரா தேவி கேட்டாங்க. கேட்ட உடனே லக்ஷ்மணன் சொன்னார், என்னால் எவ்வளோ முடியுமோ அவ்வளோ தூரம் நான் முடிச்சிருப்பேன் அப்படின்னு சொன்ன உடனே நித்ரா தேவி சொன்னாங்க, சரி நான் உங்களுக்கு ஒரு வாய்ப்பு தரேன். உங்களுக்கு பதிலாக யாராவது தூங்கினா, அதாவது இரவும் பகலும் சேர்ந்து தூங்கினாங்கன்னா உங்களுக்கு தூக்கம், நீங்கள் தூங்கலைன்னா கூட என்னென்ன சக்திகள் வேணுமோ அதை நான் உங்களுக்கு வரமாக கொடுத்துட்றேன் அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. உடனே லக்ஷ்மணனுக்கு ஞாபகம் வந்தது ஊர்மிளா தேவி தான். அவங்க சொன்னாங்க, ஊர்மிளா கிட்ட போய் நீங்கள் சொன்னீங்கன்னா அவள் எனக்காக இரவும் பகலும் சேர்ந்து கூட தூங்குவா அப்படின்னு சொல்லி சொன்னாங்க. சொன்ன உடனே நித்ரா தேவியும் சரின்னு சொல்லிட்டு அங்கே போய் ஊர்மிளா தேவியை சந்தித்து, இந்த மாதிரி லக்ஷ்மணனுக்கு நான் ஒரு வரம் கொடுக்கணும்னா நீங்கள் லக்ஷ்மணனுக்காக ஒரு தியாகம் பண்ணணும், நீங்கள் இரவும் பகலும் சேர்ந்து தூங்கிக்கிட்டே இருக்கணும் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. கேட்ட உடனே ஊர்மிளா தேவியும் அதுக்கு ஒரு நொடி கூட யோசிக்காமல் அப்படியே சம்மதிச்சுட்றாங்க. அப்படி பார்த்தீங்கன்னா 14 வருஷம் தொடர்ந்து ஊர்மிளா தேவி நித்திரையிலேயே இருந்தாங்க. 14 வருஷம் தொடர்ந்து லக்ஷ்மணன் நித்திரையே இல்லாமல் இருந்தார். இது இப்படி இருக்கும்போது மேகநாதனை கொல்லணும்னா 14 வருஷம் தூக்கம் இல்லாத ஒரு மனுஷனால் மட்டும்தான் மேகநாதனை கொல்ல முடியும். ராவணனுடைய மூத்த மகன் மேகநாதனை கொல்ல முடியும் அப்படின்னு ஒரு வரம் வாங்கி வச்சிருந்தான் மேகநாதன். அப்போது மேகநாதனை கொல்றதுக்கு இந்த 14 வருஷம் தூக்கம் இல்லாத லக்ஷ்மணனால் மட்டும்தான் முடிஞ்சுது. அதுக்கு பின்னாடி நமக்கு யாருக்கும் தெரியாத ஒரு தியாகம் என்னன்னா ஊர்மிளா தேவியோட தியாகம்தான். இவங்க இருவரோட காதல் கதை ராமாயணத்தில் பெருமளவில் பேசப்படலைனாலும் அவங்களும் எவ்வளோ பெரிய பதிவிரதையாக இருந்தாங்கங்கிறதுக்கு இதை விட ஒரு பெரிய எடுத்துக்காட்டு இருக்கணும்னு அவசியமே இல்லை. இதே மாதிரி கதைகள் தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு பிடிச்சிருந்தா ஒரு சின்ன லைக் கொடுங்க. Thanks for வாட்சிங்.